Your attention please. गाड़ी नंबर 5 Guruvayur 6 5
அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்தே பாரத் G.K.எக்ஸ்பிரஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முகல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ முகலாயர்களில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. இந்திய வரலாற்றில் இவங்களுக்கு ஒரு வந்து பார்த்திங்கன்னா இடம் இருக்குது. முகலாயர்களை ரெண்டாக வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கலாம். முற்கால முகலாயர்கள், பிற்கால முகலாயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கலாம். ஓகேங்களா? ஸோ முகலாயர்கள், முற்கால முகலாயர்கள் யார் யாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாபரில் தொடங்கி அவுரங்கசீப் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முற்கால முகலாயர்கள். அவுரங்கசீப்புக்கு அடுத்து வரவங்க எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிற்கால முகலாயர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? பிற்கால முகலாயர்கள் எது வரைக்கும் இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பெரும்புரட்சி 1857 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிற்கால முகலாயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ முகல்ஸ் இல்லாத கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் CENTRAL கவர்மெண்ட்டில் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஓகேங்களா? ஒன்று டெல்லி சுல்தானியம், அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா முகல்ஸ். இதிலிருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஷின் வந்து கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைனா ரெண்டு கொஷினாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதில் பாருங்கள், இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பாபர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருப்பார். ஓகேங்களா? யார்? பாபர். ஸோ ஜாகிருதீன் முகமது பாபர் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார்னா ஸோ உங்களுக்கு முகலாய வம்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தோற்றுவித்திருப்பார். ஸோ 1526 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து முதல் பானிபட் போர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடந்திருக்கும். ஸோ இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் இடையில நடந்திருக்கும். பாபர் அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பீரங்கி படையை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணியிருப்பார்னா ஸோ ஜெயிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ பாபர் 1526லேருந்து 1530 வரைக்கும் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா வந்து ஸோ முகலாய வம்சத்தை ஆட்சி செஞ்சிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ முகலாய வம்சத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா வந்து ஸோ ஜாகிருதீன் முகமது பாபர் அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆட்சி பண்ணியிருப்பார். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முகலாயர்களுடைய ஆட்சி காலம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முகலாயர்களுடைய முற்கால முகலாயர்களுடைய ஆட்சி காலம் எது அப்படின்னு வந்து கேட்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1526லேருந்து ஸோ 1707 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முற்கால முகலாயர்கள். ஓகேங்களா? ஸோ பிற்கால முகலாயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1707லேருந்து ஸோ 1857 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்க இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 1857 வந்து பார்த்தீங்கன்னா பெரும் புரட்சி நடக்கும். அந்த பெரும் புரட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஓய்வு பெற்ற முகலாய அரசர் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பகதூர் ஷா. ஸோ அவரை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரும் புரட்சியின் போது இந்தியாவினுடைய பேரரசராக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பாங்க. ஸோ கடைசி ஆங்கிலேயர்கள் அவரையும் சிறைப்பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா ரங்கூனுக்கு, அதாவது மியான்மருக்கு கடத்தி சென்று அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோயால் ஸோ அடுத்த வருஷமே வந்து என்ன ஆயிடுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 1862 என்ன ஆயிடுறாரு அப்படின்னா வந்து ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறந்துருவார். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முற்கால முகலாயர்கள், பிற்கால முகலாயர்கள். முற்கால முகலாயர்களுடைய காலம் இது பாபரில் தொடங்கி அவுரங்கசீப் பிறப்பு வரைக்கும். அவுரங்கசீப் எப்போ இறந்தார் அப்படின்னா 1707 வந்து பார்த்தீங்கன்னா இறந்தார். அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ 1526லேருந்து 1707. அதுக்கடுத்து மூணாவது பாருங்கள், ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ முகலாய பேரரசை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாபர். யார்? பாபர். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவருடைய மகன் யார் அப்படின்னா வந்து ஹுமாயூன்.
ஹுமாயூன். ஓகேங்களா? ஹுமாயூன். அதற்கடுத்து ஹுமாயூனுடைய மகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்பர். ஹுமாயூனுடைய மகன் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்பர். அக்பரனுடைய மகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜஹாங்கீர். அக்பரனுடைய மகன் யார் அப்படின்னா வந்து ஜஹாங்கீர். ஜஹாங்கீரினுடைய மகன் யார் அப்படின்னா வந்து ஷாஜகான். யாரு? ஷாஜகான். ஷாஜகானுடைய மகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவுரங்கசீப். அவுரங்கசீப் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போது பாபர், பாபருடைய பையன் ஹுமாயூன், ஹுமாயூனுடைய பையன் அக்பர், அக்பரனுடைய பையன் ஜஹாங்கீர், ஜஹாங்கீருடைய பையன் ஷாஜகான், ஷாஜகானுடைய பையன் யார்? அவுரங்கசீப். இல்லை அப்படின்னா வந்து அவுரங்கசீப்பினுடைய அப்பா யார்? ஷாஜகான். ஷாஜகானுடைய அப்பா யார்? ஜஹாங்கீர். ஜஹாங்கீருடைய அப்பா யார்? அக்பர். அக்பரனுடைய அப்பா யார்? ஹுமாயூன். ஹுமாயூனுடைய அப்பா யார்? பாபர் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கூட உங்களுக்கு வந்து கொஸ்டின் கேட்கலாம். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேரை கொடுத்துருக்காங்க. பாபர் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் ஆட்சி பண்ணாருன்னு கேட்டிருக்காங்க. 1566லேருந்து 1530 வரைக்கும் ஆட்சி பண்ணியிருப்பார். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் ஹுமாயூன். ஸோ ஹுமாயூன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ திறமை அற்றவர், திறமை குறைவுன்னு சொல்லலாம். திறமை அற்றவர்னு சொல்ல முடியாது, திறமை வந்து குறைவு. அவருடைய காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1530லேருந்து 1540 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பண்ணியிருப்பார். பட் ஆனால் 1539ல் வந்து சௌசா போர் அப்படின்ட்டு ஒன்று நடக்கும். ஓகேங்களா? இந்த சௌசா போரில் வந்து பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா சூரி வந்து என்ன ஆயிடுறாருன்னா ஸோ ஜெயிச்சிடறாரு. ஓகேங்களா? ஷெர்ஷா சூரி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்கானியர். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1540ல் வந்து பார்த்தீங்கன்னா கன்னோஜ் போர் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அந்த கன்னோஜ் போரில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா சூரியை ஜெயிச்சிட்டாரு. ஹுமாயூன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாட்டை விட்டே ஓடிறாரு. ஓகேங்களா? டெல்லியிலிருந்து என்ன பண்ணிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆசியாவை நோக்கி, மத்திய ஆசியாவை நோக்கி என்ன பண்ணிடுறாருன்னா வந்து ஓடி போயிறாரு. அதுக்கடுத்து சூர் வம்சத்தை என்ன பண்ணுறாருன்னா வந்து இந்த ஷெர்ஷா சூரி வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கல் நாட்டுறாரு. ஓகேங்களா? ஸோ 1530லேருந்து 1540 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா ஹுமாயூன். அதற்கடுத்து ஆட்சி பண்ணுறவர் யாருன்னா வந்து டெல்லி சுல்தானியம், இது முகலாயர்கள் கிடையாது, சூர் வம்சம் அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பண்ணுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஷெர்ஷா 1540லேருந்து 1545 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆட்சி பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹுமாயூன் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருவார். ஓகேங்களா? பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷம் ஆட்சி பண்ணுவார். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹுமாயூன் இறந்த பின்னாடி அவருடைய பையன் அக்பர் வந்து பார்த்தீங்கன்னா 1556லேருந்து 1605 வரைக்கும் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆட்சி பண்ணுவார். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 1 2 3 4 வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்குது, கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து B 1 2 3 4. நெக்ஸ்ட் பாருங்கள், நாலாவது பாருங்களேன். டேஷ் ஆண்டில் டெல்லியில் தமது நூலகத்தின் படிக்கட்டுகளில் இடையற விழுந்த ஹுமாயூன் மரணத்தை தழுவினார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ ஹுமாயூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து லைப்ரரியில் மேலே ஏறும்போது வந்து பார்த்தீங்கன்னா புக் எடுக்கும்போது அந்த படிக்கட்டிலிருந்து கீழே விழுந்து என்ன ஆயிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இறந்துறாரு. ஓகேங்களா? ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டான்லின் ஃபூலே அப்படின்றவர் என்ன சொல்கிறாருன்னா வந்து ஹுமாயூன் தன்னுடைய வாழ்க்கையில் தவறி விழுந்து விழுந்து கடைசியில் படிக்கட்டிலும் தவறி விழுந்து இறந்து விட்டார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேற்கோளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இவர் எப்போ இறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1556ல் என்ன ஆயிட்டாருன்னா வந்து ஸோ இறந்தார். நாலாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி 1556. நெக்ஸ்ட்டு அஞ்சாவது பாருங்க, ஷெர்ஷா டேஷில் சூர் வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எங்கே தொடங்கி வச்சார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெல்லியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடங்கி வச்சிருப்பார். ஓகேவா? ஸோ அப்போ அஞ்சாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி டெல்லி. ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்களேன், 1576 உதய் சிங்கின் மகனான ராணா பிரதாப்பை ஹால்டிகாட் போரில் வெற்றி கொண்டவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் வெற்றி கொள்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்பர் தான் கொள்ளுவார். ஓகேங்களா? ஸோ இது வந்து எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும். ஓகேங்களா? ரொம்ப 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 முக்கியமான போர் ஹால்டிகாட் போர் 1576 நடந்திருக்கும். அப்போ ஆறாவது கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி அக்பர். ஸோ நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்கள், முஸ்லிம்கள் அல்லாதோர் மீது விதிக்கப்பட்டிருந்த ஜிசியா வரியையும் இந்து பயணிகளின் மீது விதிக்கப்பட்டிருந்த வரிகளையும் நீக்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த ஜிசியா வரி ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யார் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து குத்புதீன் ஐபக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஸோ அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மன்னர் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா வந்து ஸ்டாப் பண்ணிட்டு இருப்பார். ஓகேங்களா? அதற்கடுத்து திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணவர் யார் அப்படின்னா வந்து ஃபெரோஷா துக்ளக். ஸோ ஃபெரோஷா துக்ளக் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த ஃபெரோஷா துக்ளக் ஸ்டார்ட் பண்ணதை ஸ்டாப் பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸ்டாப் பண்ணியிருப்பார், அதாவது நிறுத்தி வச்சிருப்பார். ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது குத்புதீன் ஐபக், அதுக்கடுத்து இன்னொரு மன்னர் வந்து ஸ்டாப் பண்ணுறார். அதுக்கடுத்து திருப்பி அந்த ஜிசியா வரியை கொண்டு வந்தவர் ஃபெரோஷா துக்ளக். அதை ஸ்டாப் பண்ணுறவர் யார்? அக்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாப் பண்ணுறார். ஓகேங்களா? திருப்பி அக்பர் ஸ்டாப் பண்ணதை திருப்பி இன்னொருத்தர் கொண்டு வரவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவுரங்கசீப். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜிசியா வரி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்துக்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா போடக்கூடிய வரி. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்கிரிமேஜ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்கள்ல, அந்த சமயம் சார்ந்து வந்து வெளிநாட்டில் பயணம் பண்ணுவாங்கள்ல, அது போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணணும்னா டேக்ஸ் கட்டணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜிசியா வரி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. இதை இப்போது ஸ்டாப் பண்ணவர், முகலாயர்களை ஸ்டாப் பண்ணவர் யாருன்னா அக்பர். முகலாயர்களை திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணவர், தொடங்கினவர் யாருன்னா அவுரங்கசீப் தொடங்குவார். ஓகேவா? ஸோ அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி அக்பர். நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க, புதிய நகரான பதேபூர் சிக்ரியில் டேஷால் கட்டப்பெற்ற இபாதத் கானா என்னும் மண்டபத்தில் அனைத்து மதங்களின் அறிஞர்களும் ஒன்று கூடி உரையாடினர். ஓகேங்களா? ஸோ இதை இந்த இபாதத் கானா அப்படின்றது வந்து யார் கட்டினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அக்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டினார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத நல்லிணக்கவாதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அனைத்து மதங்களையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒருங்கு சேர வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாரு. இந்த இபாதத் கானால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்துக்களும் இருப்பாங்க, முஸ்லீம்களும் இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான ஒரு அமைப்பாக இருந்தது. இது ஏற்படுத்தினவர் யார் அப்படின்னா வந்து அக்பர் தான் ஏற்படுத்தியிருப்பார். அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி அக்பர். நெக்ஸ்ட்டு ஒன்பதாவது பாருங்க, சலீம் யாருடைய இயற்பெயர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சலீம் அப்படின்றது யாருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜஹாங்கீரினுடைய இயற்பெயர். இந்த ஜஹாங்கீருக்கு ஒரு பட்டப்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, உலகை வெல்பவர். என்னது? உலகை வெல்பவர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜஹாங்கீர். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய சாதனைகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ஒன்பதாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் என்னது? பி முகமது ஜஹாங்கீர். நெக்ஸ்ட்டு பத்தாவது பாருங்கள், யாருடைய மனைவி நூர்ஜஹான் என அறியப்பட்ட மெஹருனிசா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. ஸோ நூர்ஜஹான் உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும். ஓகேங்களா? இந்த நூர்ஜஹான் யார் அப்படின்னா வந்து உலகின் ஒளி என்று அறியப்படுகிறார்கள். யாருடைய மனைவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜஹாங்கீரனுடைய மனைவி. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீர் பாரசீகத்துக்கு போய் படையெடுக்க போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்த ஒரு அரசருடைய மனைவி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெஹருனிசா. ஸோ அந்த மெஹருனிசாக்கு அங்கே என்ன பட்டப்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அரண்மனை ஒளி. ஆனால் இவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா வந்து உலகின் ஒளி அப்படின்னு வந்து சொல்லிட்டார். ஓகேங்களா? பாருங்கள், அடுத்தவன் பொண்டாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகத்துக்கே வெளிப்படுத்திட்டு உலகின் ஒளி அப்படின்னு சொல்லிட்டு பட்டப்பேரும் வச்சிட்டாரு. யார் வச்சிருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜஹாங்கீர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. அப்போ 10வது கொஸ்டின் ஆன்சர் என்னது? B Nuruddin Muhammad Jahangir. So next 11வது பாருங்க. யார் போர்த்துகீசியருக்கும் பின்னர் ஆங்கிலேயர்களுக்கும் வணிக உரிமைகளை வழங்கினார்? ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஷின். ஓகேங்களா? ஸோ 16ஆம் நூற்றாண்டு கடைசி 17ஆம் நூற்றாண்டு ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐரோப்பியர்கள் இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆங்கிலேயர்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாருடைய அவைக்கு வராங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1608 ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜஹாங்கீர் அவைக்கு வருவார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்களை பார்த்து முகலாயர்கள் பயந்ததுனால வந்து ஸ்டார்டிங்கில் வந்து என்ன பண்ண மாட்டாங்கன்னா அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தாமஸ் பெஸ்ட் அப்படின்றவர் வந்து குஜராத் கடற்கரையில் போர்ச்சுகீசியர்களை வந்து பார்த்திங்கன்னா வந்து தோக்கடிச்சிருவார். அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து சர் தாமஸ் ரோ வந்து பார்த்திங்கன்னா 1613 வருவார். ஸோ அவர் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா சூரத்தில் வணிக தளத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பர்மிஷன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை கொடுக்குறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜஹாங்கீர் தான் வந்து கொடுப்பார். அப்போ 16வது கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி ஜஹாங்கீர். ஓகேவா? நெக்ஸ்ட் 12வது கொஸ்டின் பாருங்கள். அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடு. இங்கிலாந்து அரசர் முதலாம் ஜேம்ஸின் பிரதிநிதியான தாமஸ் ரோ ஜஹாங்கீரின் அரசவைக்கு வருகை புரிந்தார். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரெக்ட். ஓகேங்களா? அவரின் அனுமதி பெற்று தங்கள் முதல் வணிக மையத்தை மசூலிப்பட்டினத்தில் நிறுவினார். மசூலிப்பட்டினம் கிடையாது. எங்கே நிறுவனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சூரத்தில் நிறுவனாங்க. எங்கே? சூரத்தில். எந்த வருஷம் இவர் வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1613. ஸோ 1613 வந்து பார்த்தீங்கன்னா சூரத்தில் என்ன பண்ணுவாங்க, வணிக தளத்தை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ first question first statement right, second வந்து பார்த்தீங்கன்னா வந்து தப்பு. அப்போது ஆப்ஷன் ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட். ஒன்று மட்டும் சரியானது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு 13வது கொஸ்டின் பார்ப்போம். ஸோ 13வது பாருங்கள். குர்ரம் யாருடைய இயற்பெயர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப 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 முக்கியமானது. இது வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குர்ரம் யாருடைய இயற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷாஜகானுடைய இயற்பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா குர்ரம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்டடக்கலையின் அரசர் என்று அழைக்கப்படுகிறார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உலகின் அரசர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஜஹாங்கீர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா உலகை வெல்பவர். ஷாஜகான் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகின் அரசர் என்று அழைக்கப்படுகிறார். ஸோ அது உங்களுக்கு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ குர்ரம் யாருடைய இயற்பெயர்னா ஷாஜகான். இப்போ 13வது கேன்சர் என்ன அது சி ஷாஜகான். நெக்ஸ்ட் 14வது பாருங்க. யாருடைய ஆட்சி காலத்தில் முகலாயர்களின் புகழ் அதன் உச்சத்தை எட்டியது? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷாஜகான் தான். ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ரிஃபார்ம்ஸும் பண்ணியிருப்பார், மக்களுக்கு நல்லதும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பார். ஸோ ஷாஜகான் ரொம்ப முக்கியமானவர். ஓகே, இப்போ 14வது கேன்சர் என்னது? சி ஷாஜகான். ஸோ நெக்ஸ்ட்டு 15வது பாருங்கள். தம் வாழ்நாளின் இறுதி 8 ஆண்டுகளை ஷாஜகான் ஒரு கைதியாக டேஷ் கோட்டையில் உள்ள ஷாபத் அரண்மனையில் கழித்தார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எந்த கோட்டை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஆக்ரா கோட்டை. ஓகேங்களா? எந்த கோட்டை? ஆக்ரா கோட்டையில் கழிச்சார். இவரை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் போட்டவர் யார் அப்படின்னா அவருடைய பையன் தான் அவுரங்கசீப் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ இவருக்கு கைதியாகி வந்து ஜெயிலில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஹெல்ப் பண்ணவங்க யார் அப்படின்னா வந்து அவங்களுடைய பொண்ணு தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்துப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அவுரங்கசீப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதவாதி. அவர் முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்னா நிறைய வந்து சலுகைகள் கொடுப்பாரு. ஸோ இந்துக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஆகாது. ஓகேங்களா? கொடுங்கோலனே அப்படின்னு சொல்லலாம் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப்பை. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை என்ன பண்ணியிருப்பார்? ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாரு. ஸோ 15வது கேன்சர் என்னது? ஏ ஆக்ரா. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், 16வது பாருங்கள். ஆலம்கீர் உலகை கைப்பற்றியவர் என்னும் பட்டத்தை சூட்டி கொண்டவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவுரங்கசீப் தான். ஸோ இவர் எப்போ இறப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1707 வந்து பார்த்தீங்கன்னா இறந்துருவார். இதோட வந்து பார்த்தீங்கன்னா முற்கால முகலாயர்கள் என்ன ஆகிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருது. ஓகேங்களா? முற்கால முகலாயர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா முக்கியமான அரசர்களும் இருப்பாங்க. பிற்கால முகலாயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேரளவுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 16வது கேன்சர் என்னது? ஏ அவுரங்கசீப். ஸோ நெக்ஸ்ட்டு 17வது பாருங்க. இந்துக்களின் மீது மீண்டும் ஜிசியா வரியை நிறுத்தியவர் யார் அப்படின்னு வந்து விதித்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவுரங்கசீப் தான். ஓகேங்களா? ஸோ முகலாயர்களில் ஜிசியா வரியை நிறுத்தியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா வந்து அக்பர். அதே வந்து மீண்டும் திருப்பி போடுறது யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவுரங்கசீப் தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. அப்போ 17வது கேன்சர் என்னது? ஏ அவுரங்கசீப். நெக்ஸ்ட்டு 18வது பாருங்க. மன்சப்தாரி முறையை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? மன்சப்தாரி. ஓகேங்களா? யார் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அக்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை அப்படின்ட்டு வந்திருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குதிரைப்படை ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? இந்த மன்சப்தாரி முறை அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட பர்சன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சில குதிரைகளை வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அந்த குதிரைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவு பராமரிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவாகும். அந்த செலவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவருக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அந்த பகுதியிலிருந்து வர வரியை வச்சு அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அந்த குதிரையை வந்து பாதுகாத்துக்கணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மன்சப்தாரி முறை. இதை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்பர். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ 18வது கேன்சர் என்னது? டி அக்பர். ஸோ நெக்ஸ்ட்டு 19வது பாருங்கள். டெல்லியில் புராண கிலாவை கட்டியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷெர்ஷா சூரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருப்பார். ஓகேங்களா? ஹுமாயூன் கட்டிய ஒரு பில்டிங்கை இடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து புராண கிலாவை கட்டினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷெர்ஷா சூரி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்கானியர். ஹுமாயூனுக்கு அடுத்து டெல்லியில் ஆட்சி பண்ணவர் இவர் தான். அப்போ 19வது கேன்சர் என்னது? சி ஷெர்ஷா. ஸோ அதுக்கடுத்து லாஸ்ட் ஒன் பாருங்கள். திவானி காஸ், திவானி ஆம், பஞ்ச் மஹால் பிரமிடு வடிவிலான 5 அடுக்கு கட்டடம், ரங் மஹால், சலீம் சிஸ்டின் கல்லறை, புலந்தர்வாசா ஆகியவை யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் கட்டினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அக்பர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டினார். ஸோ இதில் புலந்தர்வாசா ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ இது இன்னி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், முகலாயர்களுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டோம். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.